இலங்கையில் நடைபெறவுள்ள எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழரசுக் கட்சி ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் sajith பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ள நிலையில் இது தொடர்பில் தனக்கு எதுவும் தெரியாது என்று அந்த கட்சியின் தலைவர் maavai senaathirasa தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சியின் நிலைப்பாடு தொடர்பில் தனியார் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போதே அவர் மேற்படி கூறியுள்ளார். இதன்போது தமது கட்சியின் நிலை குறித்து இதுவரை தனக்கு உத்தியோகபூர்வமான அறிவிப்புகள் எதுவும் கிடைக்கவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இதனை தமிழரசு கட்சியின் உத்தியோகபூர்வமான அறிவிப்பு என்று ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அவர் திட்டவட்டமாக அறிவித்துள்ளார். மேலும் இது ஒரு சிலரின் தனிப்பட்ட முடிவு என்றும் கூறியுள்ளார். sajith பிரேமதாசவை ஆதரிப்பதாக கூறி அந்த கூட்டத்தில் கட்சியின் முக்கியஸ்தர்களான நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் ஆகியோர் பங்கேற்கவில்லை என்பது சுட்டிக்காட்டத்தக்கது. மேலும் கட்சியின் மற்றொரு முக்கியஸ்தர்களான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான யோகேஸ்வரன் மற்றும் ஸ்ரீநேசன் ஆகியோர் கலந்து கொள்ளவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ilankai tamil arasu katsi ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் sajith பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக முன்னர் கூறப்பட்டது. வவுனியாவில் இன்றைய தினம் இடம்பெற்ற மத்திய செயற்குழு கூட்டத்தில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஊடகங்களில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்கியுள்ள ப. அரியநேத்திரனை போட்டியிலிருந்து விலக்குமாறு கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவு என்பதை தீர்மானிக்கும் முகமாக தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் வவுனியாவில் நடைபெற்றது. வவுனியா 2ஆம் குறுக்கு தெருவில் உள்ள விருந்தினர் விடுதியொன்றில் குறித்த கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான இரா shanakiyan, த. கலையரசன், எஸ். குகதாசன், எம்.ஏ. sumanthiran, சட்டத்தரணி கே.வி. தவராசா, கே. சிவஞானம் மற்றும் செயலாளர் ப. சத்தியலிங்கம் உள்ளிட்ட மத்திய குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருந்தனர். இந்த கூட்டம் இன்றைய தினம் 11 மணிக்கு ஆரம்பமான நிலையில் கட்சியின் தலைவர் maavai senaathirasa அதில் கலந்து கொள்ளவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.